அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. நேற்றைய தினம் சில தகவல்களை பார்த்தோம். பாவத்தினுடைய விளைவு ஒரு மனிதனை இந்த அளவிற்கு நரகத்தின் பக்கம் இழுத்துச் செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பாவத்தை விட்டும் ஒரு மனிதன் தவிர்ந்து கொண்டால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற சில தகவல்களை நம்ம பார்த்தோம். அதே அடிப்படையில் மதுவினுடைய விளைவை பற்றியும் சில தகவல்களை நாம் அறிந்தோம். அந்த மதுவை பற்றி உண்டான சில விஷயங்களை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான். மதுபானமும் சூதாட்டமும் கற்சிலைகளை வழிபடுதலும் அம்புகள் எறிந்து குறி கேட்பதும் ஷைத்தானின் அருவருக்கத்தக்க செயல்களில் உள்ளவையாகும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன், ஆகவே நீங்கள் என்ன செய்யுங்க, இவற்றை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். ஆக இதை கொண்டு நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் தவறான செயல்களை செய்வதன் மூலமாக அது நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அதே வகையில் அந்த தவறுகளை விட்டும் தம்மை பாதுகாத்து கொண்டு தவிர்ந்து கொண்டால் அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மதுவினுடைய விஷயத்தை பற்றி அழகான முறையில குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அல்கமத் இப்னி வாயில் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மதுவில் சில நிவாரணங்கள் இருக்கிறது என்று பலமுறை கேள்வி எழுப்பியவர்களுக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரே பதில், அது நோயை உண்டாக்குமே தவிர நோயை குணப்படுத்தாது அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, சிலவங்க என்ன செய்யறாங்க, நமக்கு வேலைப்பாட்டின் காரணத்தினால நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காண்டியும் அந்த மதுபானத்தை பயன்படுத்துறாங்க. வேலையினுடைய பளுவின் காரணத்தினால் உடல் சோர்வடைகின்றது, இந்த மதுவை அருந்தினால் நமக்கு அந்த சோர்வு என்பது தெரிவதில்லை அப்படிங்கிற அடிப்படையில சிலர்கள் என்ன செய்யறாங்க, அதை அருந்தக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அதை பற்றி கேள்விகளும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அன்றே கேட்கப்பட்ட பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரே வார்த்தை, அது நோயை உண்டாக்குமே தவிர நோயை குணப்படுத்தாது, உடல் ஆரோக்கியத்தை தராது, உற்சாகத்தை தராது அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இன்னொரு ஹதீஸை நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கியவற்றில் நோய்களுக்கான நிவாரணத்தை அமைத்து வைக்கவில்லை அப்படிங்கிறதையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக அந்த தவறான செயல்கள், பாவமான செயல்கள், ஒரு மனிதன் எவ்வளவுதான் மார்க்கத்தில் உயர்ந்தவனாக இருந்தாலும் கூட அந்த பழக்கம் என்பது ஒரு மனிதனிடத்திலே வந்துவிட்டால் அது எந்த அளவிற்கு மோசமான ஒரு நிலையில் கொண்டு போய் சேர்க்கின்றது அப்படிங்கிறத ஒரு வரலாற்று குறிப்பை நம்ம பார்க்கிறோம். மனாசிலுல் ஆஹிரா என்று சொல்லக்கூடிய ஒரு நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. ஃபுலைல் இப்னு ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மாணவர் ஒருவர் சக்கராத் நிலையில் இருந்த பொழுது, இறுதி நேரத்தை மரணத்தை தழுவக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றார். அப்படிப்பட்ட தம்முடைய மாணவரை ஃபுலைல் இப்னு ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்றாங்க, வந்து சந்திக்கிறாங்க. சந்தித்து விட்டு ஃபுலைல் இப்னு ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மாணவர் தலைமாட்டில் அமர்ந்து சூரா யாசின் ஓதிய பொழுது அந்த மாணவர் குறிப்பிட்டார், உஸ்தாத் அவர்களே, இதை என்னிடம் ஓதாதீர்கள் என்பதாக கூறினார். இதை என்னிடம் ஓதாதீங்க அப்படின்ட்டு என்ன செஞ்சாரு, ஃபுலைல் இப்னு ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மாணவர் இவ்வாறு குறிப்பிட்டு சொன்னார்.
இதை கேட்டவுடன் அதற்கு பிறகு ஃபுதைல் இப்னு ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சற்று நேரத்தில் கலிமா சொல்லி கொடுத்தாங்க. அந்த கலிமாவை சொல்லி கொடுக்கின்ற பொழுதும் கூட இதை நான் சொல்ல மாட்டேன், நான் இதை விட்டும் நீங்கியவன் என்பதாக அந்த மாணவர் கூறிவிட்டார். சற்று நேரத்தில் அதே நிலையிலேயே அந்த கலிமாவையும் சொல்லாம சூரா யாசினுடைய அந்த வசனங்களையும் காதில் கேட்காமல் அந்த மனிதனுடைய மரணம் வந்து விடுகின்றது. அந்த மரணத்தை அவரும் தழுவி விடுகின்றார். இதை கண்ட ஃபுதைல் இப்னு ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகவும் கவலை அடைந்தார்கள். ஏன்னா தம்முடைய மாணவர், நல்ல தம்மிடம் படித்த ஒரு மாணவர், அறிவாற்றல் மிக்க ஒரு மாணவர், இறுதி நேரத்தில் இவ்வாறு ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டு விட்டதே, இப்படிப்பட்ட ஒரு முடிவு தீய முடிவாக ஆகிவிட்டதே அப்படின்னு சொல்லி மிகவும் கவலை அடைந்தவர்களாக இதே நிலையில் வீட்டை விட்டு வெளியிலும் வரவில்லை. வீட்டை விட்டு அந்த கவலையினால ஃபுதைல் இப்னு ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வெளியிலே வரவே இல்லை. பின்பு அந்த மாணவரை கனவில் கண்ட பொழுது அவர் நரகத்திற்கு இழுத்து செல்லப்படுவதாக ஃபுதைல் இப்னு ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கனவு கண்டார்கள். அந்த மாணவரிடம் கேட்டாங்க, நீ என்னுடைய சிறந்த மாணவனாக இருந்தாயே, என்னிடத்துல கல்வி கற்கக்கூடிய சிறந்த மாணவராக இருந்தாயே, எதனால் உனது ஞானம் பறிக்கப்பட்டது என்று கேட்டாங்க ஃபுதைல் இப்னு ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். நல்ல கல்வி, நல்ல ஒரு சிறந்த அறிவு ஞானம் உடைய மாணவனே, உனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை, உன்னிடமிருந்து இந்த கல்வி ஞானம் எதனால் பறிக்கப்பட்டது அப்படிங்கிறத கேட்ட பொழுது அவர் கூறினார், அந்த மாணவர் கூறினார், மூன்று காரணங்களால் மூன்று காரணங்களால் எனது ஞானம் பறிக்கப்பட்டு விட்டது, என்னுடைய ஞானம் பறிக்கப்பட்டு விட்டது என்பதாக சொல்லி அந்த மூன்று காரணங்களையும் அந்த மாணவர் குறிப்பிடுகின்றார். ஒன்று, கோள் சொல்லும் குணம் என்னிடம் இருந்து வந்தது. இது மிகப்பெரிய ஒரு பாவமான செயல் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. கோள் சொல்லும் குணம் என்னிடம் இருந்தது. உங்களிடம் ஒரு பேச்சு, என் நண்பர்களிடம் வேறு பேச்சு என மாறி மாறி பேசக்கூடியவனாக நான் இருந்தேன். இது ஒரு முதல் காரணம், என்னிடத்தில் இருந்த மிக பாவமான ஒரு காரியம். இரண்டாவது விஷயம், பொறாமை குணம் என்னிடம் இருந்து கொண்டிருந்தது. பொறாமை குணம் என்னிடம் இருந்து கொண்டே இருந்தது. என் நண்பர்கள் மீதே நான் பொறாமை கொள்ளக்கூடியவனாக இருந்தேன்.
இதுவும் கூட ஒரு மனிதனுடைய ஈமானை அழித்து விடக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, பொறாமை கொள்ளவும் கூடாது, கோள் சொல்லக்கூடிய ஒரு தீய செயல்களையும் செய்யக்கூடாது. இது என்ன செய்யும்? மிகப்பெரிய ஒரு தீய முடிவை கொண்டு வந்து சேர்த்து விடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது காரணமாக அந்த மாணவர் இந்த காரணத்தை குறிப்பிடுகின்றார். மூன்றாவது, எனக்கு ஒரு நோய் இருந்தது, எனக்கு ஒரு நோய் இருந்தது. அது பற்றி மருத்துவரிடம் சொன்னபோது வருடத்திற்கு ஒரு முறை மது அருந்தினால் உன் நோய் சரியாகிவிடும் என்றார். நான் அவ்வாறு மது அருந்த ஆரம்பித்து அதை அடிக்கடி அருந்த ஆரம்பித்தேன். இந்த மூன்றும் என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியது என்பதாக அந்த மாணவர் ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் விளக்கம் கூறினார் என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக எவ்வளவுதான் கல்வியால் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட, ஞானங்கள் கற்றவர்களாக இருந்தாலும் கூட, நம் இடத்திலே பாவங்கள் அதிகமாக புழங்க புழங்க அது என்ன செய்கின்றது? அந்த மனிதனுடைய முடிவை மாற்றி அந்த இறுதி நிலையில் கலிமாக்கள் கூட நாவில் வராத ஒரு நிலை ஏற்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அது மோசமான ஒரு நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இதை விட்டும் நம்முடைய செயல்பாடுகளை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளத்தையும் நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். யாரை பற்றியும் கோள் சொல்வதோ, யாரின் மீதும் பொறாமை கொள்வதோ, அதே போன்று யாரும் சொல்றாங்க இந்த மது அருந்தினால் உனக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு மனிதர் சொன்னாலும் கூட அதை விட்டும் நம்மை பாதுகாத்து கொண்டால் நாம் என்ன செய்யலாம்? நிச்சயமாக வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட பாவமான செயல்களை விட்டும் நம்மை பாதுகாத்து அருவருக்கத்தக்க ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் பாதுகாக்கப்பட்டு உண்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.